நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் மாநிலங்களவை நடவடிக்கையில் அடிக்கடி இடையூறுகள் ஏற்படுவதாக தெரிவித்த அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தீர்மானத்தை உறுப்பினர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். நடப்பு நாடாளுமன்ற தொடரில் நூற்றி எண்பது குறியிடப்பட்ட கேள்விகளும் நூற்றி எண்பது நேரமில்லா நேரமும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியான இடையூறுகளின் காரணமாக வெறும் பதிமூன்று குறியிடப்பட்ட கேள்விகளும் ஐந்து நேரமில்லா நேரத்திற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நேற்று மதியம் ஒரு மணி வரை நாடாளுமன்ற நடவடிக்கையில் ஐம்பத்து மூன்று மணி நேரம் இருபத்தோரு நிமிடங்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டுள்ளார். இந்திய நிதி உதவியின் கீழ் கொள்முதல் செய்யப்பட்ட பத்து மின்சார பேருந்துகள் மொரீஷியஸ் நாட்டிற்கு வழங்கப்பட்டன. மொரீஷியஸில் நடைபெற்ற விழாவில் மின்சார பேருந்துகளுக்கான சாவியை இந்திய தூதர் அனுராக் ஸ்ரீவஸ்தவா அந்நாட்டு பிரதமர் நவீன் சந்திர ராம் கூலமிடம் ஒப்படைத்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய தூதரகம், இந்தியாவிற்கும் மொரீஷியஸுக்கும் இடையிலான பசுமை கூட்டாண்மையை வலுப்படுத்துவதில் ஒரு முக்கிய படியாகவும் காலநிலை மாற்றத்தை குறைக்கும் நடவடிக்கையில் இரு நாடுகளின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. மேலும் மொரீஷியஸின் கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்கான நோக்கத்தை ஆதரிக்கிறது என்றும் தூய்மையான மற்றும் திறமையான பொது போக்குவரத்தை இது வலுப்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் மோசடி நடைபெற்றதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. இதுகுறித்து உண்மை சரிபார்ப்பு குழு ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக தெரிவித்துள்ளது. மேலும் ராகுல்காந்தி தான் கூறும் கருத்துகள் குறித்து தேர்தல் ஆணைய விதியின்படி பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளது. குடிமக்களை தவறாக வழிநடத்துவதையும் அவர் நிறுத்த வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் கலையரங்கில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். காசாவை முழுவதும் கையகப்படுத்தும் முடிவுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐந்து முன்மொழிவுகளையும் பாதுகாப்பு அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளது. அவற்றில் ஹமாஸிடம் உள்ள ஆயுதங்களை திரும்பப் பெறுதல், பிணைய கைதிகள் பரிமாற்றம், காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அமைப்பை நிறுவுதல் ஆகியவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. போர் மண்டலங்களுக்கு வெளியே உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வழங்க உள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது பாலஸ்தீன பொதுமக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஐநா எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் புலம்பெயர்ந்தோரை அடையாளம் காணுவதற்காக நடத்தப்படும் சோதனைகளை மெக்சிகன் அதிபர் கிளாடியா ஷீன்பாம் விமர்சனம் செய்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவில் தங்கியுள்ள மெக்சிகன் நாட்டினரை பாதுகாப்பதாக உறுதியளித்தார். அமெரிக்கா நடத்தும் இந்த சோதனைகள் மிகவும் நியாயமற்றவை என்றும் அமெரிக்க பொருளாதாரத்தை கடுமையாக சேதப்படுத்தும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக வேளாண் பண்ணைகளில் பணியாற்றி வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனைகளை கண்டிப்பதாக தெரிவித்தார். ஜனவரி இருபது முதல் ஆகஸ்ட் ஒன்று வரை எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மெக்சிகன் நாட்டினர் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் எழுபது ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தைந்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இன்றி கிராம் ஒன்றுக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் தொடங்கியுள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் நானூற்று தொண்ணூத்தி எட்டு புள்ளிகள் குறைந்து எண்பதாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளிகள் குறைந்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது.